Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன கார் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரில் இதுக்கு முன்னாடி ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா போட்டிருந்தோம். ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா ஈஸியாக போயிருச்சு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வீடியோவை போகிறோம். ஒரு நல்ல கலரில் ஒரு நல்ல வண்டி பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வண்டி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட் உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போய் எந்த மாதிரி இருக்கு வண்டி அப்படிங்கிறத பார்ப்போம் தெளிவாகவே. என்ன வண்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாருதி சுசுகில இருந்து ஆல்டோ 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா சூப்பர் கலருங்க, ஒரு ப்ளூ கலர்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. காரோட 4 டயர் கண்டிஷன் அண்ட் காரோட ஓவரால் பாடி லுக் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா லைவா பாருங்க நீங்க. ஸோ இந்த காரும் பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்திருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸ் எதுவுமே பண்ணாமல் இருக்கும். ஆக்சுவலாக நம்ம எல்லா வீடியோவுமே பார்த்தீங்கன்னா கார் வந்தோடனே பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டுருவோம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இதுவே காட்ட முடியல. 2009 மாடல் ஆல்டோ LXI variant, pure பெட்ரோலுங்க. Second owner கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. ரெண்டு ரெண்டு டைப் புதுசு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆல்டோ 2009 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. 2029 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. இன்னும் ஒரு 7 மாசத்துக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கும். Pure petrol. So இந்த வண்டி ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்ல தான் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க போறோம். அதுக்கு முன்னாடி காரோட இன்டீரியர் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ உங்களுக்கு என்ன சொல்றது, ஆல்டோல LXI வேரியண்டா, ஸோ அதனால உங்களுக்கு பவர் விண்டோ எதுவுமே பார்த்தீங்கன்னா வராது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உருளை தான் பார்த்தீங்கன்னா வரும். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசிலாம் இருக்குங்க. இந்த வண்டியில் ஏசி ஒர்க்கிங்கு, ஏசி அதுவும் சொல்ல போனால் எப்படி செம்ம கூலிங்ல இருக்குங்க ஏசி. சரிங்களா? உங்களுக்கு 4 ஏசி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துடும். உங்களுக்கு உருளை தான் நீங்கள் கையில் சுத்தமாக இருக்கும். பட் டோர் பேர்ல எந்த ஒரு கிளியலு அப்பல்சர் இப்பல்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. அதே மாதிரி காரோட சீட்டு கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. எந்த ஒரு குறையும் சொல்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ இவங்க தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. நார்மலான சிஸ்டம் தான். ஸோ உங்களுக்கு டிஜிட்டல் இது டச் டிஸ்பிளே இது மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நார்மலானதான். ஏசி பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ஃபுல் ஒர்க்கிங்ல தான் பார்த்தீங்கன்னா இருக்கு. வண்டியோட க்ளோ பாக்ஸ், குட்டி வண்டிக்கு குட்டி க்ளோ பாக்ஸ், நம்ம எல்லா வீடியோலையும் சொல்ற மாதிரி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல 2 கேன் வைக்கிற மாதிரி அங்கே ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு. ஸோ அவ்வளோதான். ஹேண்ட் பிரேக்கு உங்களுக்கு 5 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா வரும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். ஃப்ளோர் மேட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நார்மலான இந்த ஒரு மேட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ வாங்க காரோட ரியர்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்டேரிங் கவர் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கிலோமீட்டர் லைவாக காட்டல.
இங்கே வரேன். கார் ஓடி இருக்க கிலோமீட்டரை நீங்கள் லைவாக பாருங்க. 1,11,361 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு லைவாக இப்போ வரைக்கும் இந்த வண்டி. ஸோ 2009 மாடல், உங்களுக்கு லோ கிலோமீட்டரில், அதுவும் லோ பட்ஜெட்டுங்க, ரொம்பவே low budget. வண்டியை ஃபுல், அதாவது வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்போதான் வண்டி என்ன ரேட்டு கொடுக்க போறோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ குட்டி வண்டி தாங்க, ஒரு 4 பேர் தான் போக முடியும். ஸோ அதான் சொல்றேன்ல, ஒரு குட்டி ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, சரிங்களா? 4 பேர் தான் போக முடியும். இதுல நீங்க வந்து இதெல்லாம் அதுக்கு லெக் ஸ்பேஸ்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ லெக் ஸ்பேஸ்லாம் இந்த வண்டியில கிடையாது, நார்மலாகவே இந்த வண்டியில கிடையாது. அதே மாதிரி நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் சார்ஜிங் அடாப்டர் பார்த்தீங்கன்னா இருக்கு. நீங்க அந்த இடத்துல பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ சீட் கவர் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. 4 பேர் போகலாம். என் உடம்பு பார்த்தீங்கன்னா, என் உடம்புக்கு இங்கே பின்னாடி 2 பேர் உட்காரலாம். ஸோ 4 பேர் பார்த்தீங்கன்னா போகலாம். காரோட டிக்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதோட ட்ரங்கை பாருங்க, டிக்கி. ஸோ இந்த மாதிரி இருக்குன்னு. சரிங்க, ஸ்டெப்னி இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம் நம்ம கீழே தூக்கி. ஸ்டெப்னி இருக்குங்க, ஜாக்கி இருக்கு, வீல் ஸ்பேனர் கீழே இருக்கு. ஸோ ஜாக்கி லிவர்னு நினைக்கிறேன். ஜாக்கி லிவருக்கு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு, வீல் ஸ்பேனர் உள்ளே இருக்கும். ஸோ வண்டியில் ஜாக்கி பார்த்தீங்கன்னா அவைலபிள். வண்டியோட டிக்கி பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி சொன்ன மாதிரி ஆல்டோ 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கு, ஆல்டோ LXI variant. இப்போ காரோட இன்ஜின் ரூமை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும், அதையும் பார்த்துருங்க. காரோட இன்ஜின் ரூமை லைவாக பாருங்க. இன்ஜின் ரூம்லாம் க்ளீன் பண்ணல, ஏன்னா இப்போதான் பார்த்தீங்கன்னா கார் வந்திருக்கு. சுட சுட வந்தனால அப்படியே நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ காரோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா லைவாகவே கேட்போம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. ஸோ பெட்ரோல் வண்டியில உங்களுக்கு சவுண்ட் இருங்க, டிஸ்டர்பன்ஸு. பெட்ரோல் வண்டியில உங்களுக்கு சவுண்டே கேட்காது. ஸோ அடுத்ததா இன்னொரு தாட்டி இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்த வண்டியோட exterior, interior, engine room, deck எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. இந்த காரோட டீட்டெயில்ஸை இன்னொரு டைம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. மாருதி சுசுக்கியில் ஆல்டோ பியூர் பெட்ரோல் வண்டி, சரிங்களா? பியூர் பெட்ரோல் வண்டி 2029 வரைக்கும் பார்த்தீங்கன்னா FC கரண்ட்ல இருக்கு. ஸோ இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாதம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு இருக்குங்க. ஸோ பியூர் பெட்ரோல் வண்டி, ரொம்பவே low budget. ஸோ இந்த வண்டி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, காரை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக்கை வச்சு செக் பண்ணி பாருங்க. கார் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்க கார் எடுத்துட்டு போங்க தயவு செஞ்சு. இந்த கார் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸ்ல இருக்கு. ஸோ மகிழ் கார்ஸ் எங்க ப்ரோ இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க கஷ்டப்பட தேவையில்லை. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இவங்களோட லொகேஷனை பத்தினா நான் போட்டிருக்கேன், இவங்களோட அட்ரஸை பத்தினா நான் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்து வந்துக்கலாம். இல்ல ப்ரோ எனக்கு நீங்க வீடியோல நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லலை அப்படின்னீங்கன்னா ஸோ இந்த ஸ்க்ரீன்ல நீங்க பார்த்துட்டு இருக்க ஸ்க்ரீன்ல ஒரு நம்பர் தெரியும், மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும், சரிங்களா?
அவருக்கு ஃபோன் போட்டு இந்த வண்டியோட நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வண்டியில் எனக்கு இந்த டவுட் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணன் சொல்லுவார். காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் மட்டும் ஃபோன் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே 10, 11, 12 அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூப்பிடுறீங்க. ஸோ அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் மட்டும் கால் பண்ணி இந்த காரோட டீட்டெயில்ஸ் இருந்துச்சு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு கேளுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம 100K சீக்கிரமாக அடிக்க போகிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. Tata, bye bye.